அல்லேலூயா, அல்லேலூயா! மானிடமகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். மானிடமகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். விழித்திருத்தல் இது ஒரு சவாலான அழைப்பு. வாழ்க்கை நம்மை பல்வேறு திசைகளில் இழுக்கிறது. ஆனால் விழித்திருத்தல் என்பது நம் ஆன்மாவை உணர்ந்து இறைவனோடு இணைந்திருப்பதை குறிக்கிறது. மன்றாடுதல் என்பது நம் தேவைகளை மட்டுமல்ல, நம் நன்றியையும் மன்னிப்பையும் இறைவனிடம் சமர்ப்பிப்பதாகும். இறைவனிடம் நெருங்கிச் செல்ல இந்த நொடியில் நீங்கள் என்ன செய்ய முடியும்? உங்கள் இதயத்தை திறந்து அவரது கருணைக்காக ஏங்குங்கள். உங்கள் வாழ்வில் அவர் செய்த நன்மைகளை எண்ணிப் பாருங்கள். இறைவா, உம்மை நோக்கி என் மனதை திறக்கிறேன். விழித்திருந்து மன்றாடும் இதயத்தை எனக்கு தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.